ஹலோ, வணக்கம், welcome to cinema central. இந்த எபிசோட்ல ஜெயராம் அவர்கள் வந்து ட்ரெய்லரும் சாங்கும் வந்து ஒரு படத்துக்கு வந்து எந்த அளவு கான்ட்ரிபியூட் பண்ணுது, பர்டிகுலரா வெற்றி அடையணும்னா இதெல்லாம் எவ்வளவு சக்சஸா வரணும் அப்படின்றத பத்தி கேள்விகள் இருக்குன்னு சொன்னாரு. பேசுவோமா? வாங்க ஜெயராம்.
வணக்கம் சார். சார், இப்போ அந்த ட்ரெய்லர் கலாச்சாரம்ங்கிறது இந்திய சினிமால, குறிப்பா தமிழ் சினிமால எப்போ சார் உருவாக ஆரம்பிச்சது?
ட்ரெய்லர் என்பது பார்த்தீங்கன்னா பல வருஷமா இருக்கு, பல டிகேட்ஸா இருக்கு. ஒரு ஐம்பது வருட காலம், அறுபது வருட காலம் சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வரையும் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் என்பதெல்லாம் மிக பெருசெல்லாம் கிடையாது. படம் தான் எல்லாரும் பார்ப்பாங்களே தவிர அதுக்கு முன்னாடி ஒரு முன்னோட்டத்தை வெளியிட்டு அது மூலமா பரபரப்பு உருவாக்கிட்டு அப்படியெல்லாம் நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் மீடியா வந்த பிறகுதான் மிகப்பெரிய தாக்கம். அதுக்கு முன்னாடி ட்ரெய்லர் என்பது பார்த்தீங்கன்னா தியேட்டர்ல வெளியிடுவாங்க, ஒரு ட்ரெய்லர்ன்றது நம்மளுக்கு ஒரு ப்ளே பண்ணுவாங்க, அவ்வளவுதான். ஆனா இந்த சோஷியல் மீடியா வந்த பிறகு ட்ரெய்லர் வெளியிடுறது ஒரு ரெகுலர் ப்ரொசீஜராக மாறி போச்சு. ட்ரெய்லர் வெளியிடாம நீங்க படத்தை வெளியிட முடியாது. ஆனா இன்னைக்கு எந்த அளவு ஹாலிவுட் போயிருக்குன்னா, அவதார் த்ரீ வரப்போது, எப்போ டிசம்பர்ல வரப்போது, இப்போ ட்ரெய்லர் விட்டாங்க. இது பாருங்க எந்த அளவு பாருங்க, ஒரு காலத்துல ட்ரெய்லரே கிடையாது, படத்தை தான் நீங்க பார்க்கணும். இப்போ அவதார் த்ரீ டிசம்பர்ல வரப்போற படத்துக்கு இப்போ ட்ரெய்லர் வந்து ஒரு திரையரங்குல போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு திரையரங்கு என்பது மக்களை ப்ரிப்பேர் பண்ணி அவங்கள திரையரங்கு கொண்டு வர ஒரு ஊடகமா மாறி போச்சு. இப்போ ட்ரெய்லர் மட்டும் இம்ப்ரெஸ் பண்ணலன்னா உங்க படத்துக்கு வந்து வெற்றி என்பதே கிடையாது. ட்ரெய்லர் ஏதோ ஒரு வகையில இம்ப்ரெஸ் பண்ணி பரபரப்பு உண்டாக்கி மக்கள் வந்து இந்த படத்தை பார்க்கணுன்ற அந்த ஷார்ட் லிஸ்ட்ல அவங்க வச்சிடணும். அப்படிப்பட்ட ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியே ஒரு ட்ரெய்லருக்கு வந்துருச்சு.
ஓகே சார், நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன் சார். மனிதனும் நாயகனும் ஒரே சமயத்துல வந்தது. அப்போ மனிதனுக்கு ஏவிஎம் பண்ண அந்த ட்ரெய்லர் கட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு நாயகனை விட மனிதன் நாலு மடங்கு அளவுக்கு வசூல் பண்ணதா நான் கேள்விப்பட்டேன் சார். அந்த மாதிரி நடந்தது?
இல்ல இல்ல அப்படி இல்ல, நாலு மடங்கு வசூல்லாம் கிடையாது. அந்த காலகட்டத்துல ரெண்டுமே வெற்றி படங்கள் தான். நாயகனும் வெற்றி படம் தான், மனிதனும் வெற்றி படம் தான். அவங்க ட்ரெய்லர் கட்டுறதை விட ஒரு ப்ரோமோ கட்டு ஒன்று போட்டாங்க. அந்த காலத்துல ட்ரெய்லர் அவங்களுக்கு தெரியாது, அந்த ட்ரெய்லர்ன்ற எண்ணமே யாருக்கும் கிடையாது. அதாவது அந்த அந்த டெஃபினேஷன்லேயே கிடையாது. அவங்க வந்து ஒரு ப்ரோமோ கட் ஒன்று வெளியிட்டாங்க அந்த டைம்ல மனிதன் இருக்கு. அது பர பரபரப்பா ஒரு ரெஸ்பான்ஸ் வந்தது, அதுக்கான வெற்றியை கொண்டு வந்து கொடுத்தது. காரணம் என்னன்னா, அந்த நேரத்துல படம் பார்த்த எல்லாருமே சொன்னது Nayakan is a cult classic, super duper படம் அப்படின்னு வரும்போது எல்லாருமே இந்த படத்துக்கு முன்னாடி மனிதன் நிக்காது அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. ஆனா மனிதன் வந்து ஜெயிச்சதுக்கு காரணமே அது எல்லாமே கரெக்டா அமைஞ்சது. அந்த படமும் நல்லா இருந்தது. மனிதன் படம் வந்து டிபிக்கல் கமர்ஷியல் படம் கிடையாது. அதுல ரஜினி சாரோடைய அட்டகாசமா நடிப்பு இருக்கும், மிகப்பெரிய விஷயம் இருக்கு அந்த படத்துல. பல விஷயங்கள் வந்து கரெக்டா ஒர்க்கா இருந்தது, பாடல்கள் ஒர்க்கா இருந்தது, அந்த படத்துடைய ஆக்ஷன் சீக்வன்ஸும் சரி, நடிப்பும் சரி, எல்லாமே ஒர்க் ஆனதோடு தான் மனிதன் படம் வெற்றி எடுத்தது. அந்த கல்ட் கிளாசிக் முன்னாடி அந்த படம் இன்னோட பெட்டரா பண்ணுச்சு தான் சொல்லலாம், தவிர ஃபோர் டைம் பண்ணதெல்லாம் சொல்ல முடியாது. ஸோ அந்த டைம்ல இதெல்லாம் வந்து ப்ரொமோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு முப்பது நாற்பது வருஷம் முன்னாடி தான் இது வந்து ஒரு ட்ரெய்லர்ன்ற ஒரு ஒரு ஐடியாவே எல்லாருக்கும் வந்துடுச்சு. அதாவது படத்தினுடைய முன்னோட்டமா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நம்ம ஒரு விஷயத்த காமிக்கணும், படத்தினுடைய கதையாவது கொஞ்சமாவது சொல்லணும், ஆடியன்ஸை ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றது ஒரு முப்பது நாற்பது வருஷம் தான். அதுக்கு முன்னாடிலாம் அப்படிலாம் ட்ரெய்லர்ன்றதெல்லாம் இதுவே கிடையாது, ஐடியாவே கிடையாதுங்க தமிழ் சினிமால, உலக சினிமாலே கிடையாது. உலக cinema பொறுத்தவரையும் ட்ரெய்லர் என்பது ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் முன்னாடி வர ஆரம்பிச்ச விஷயம் தான். இப்போ எல்லாமே ட்ரெய்லரோட வந்து டிராவல் ஆயிடுச்சுன்றது இப்போ நடக்கிற விஷயம். அப்பெல்லாம் ட்ரெய்லர்ன்றத ஒரு ப்ரொமோ ஒன்று பண்ணுவாங்க, இந்த படம் வரப்போகுதுன்ற ஒரு ப்ரொமோ பண்ணுவாங்க, அதை நம்ம ட்ரெய்லர் கூட ஆரம்பிச்சிட்டோம், அவ்வளவுதான்.
சார், இப்போ நிறைய படங்கள்ல சாங்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாயிருச்சு. சில படங்கள்ல சாங்ஸே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த சாங்ஸ், லிரிக்கல் வீடியோஸ் இதெல்லாம் வந்துட்டு நிறைய ப்ரமோட் பண்றாங்க இல்லையா சார்? இது எந்த அளவுக்கு ஒரு படத்தோட மார்க்கெட்டிங் முக்கியம்னு சொல்லு நினைக்கிறீங்க?
இப்போ நான் சமீபத்துல ஒரு கான்வர்சேஷன் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு வீடியோல அவங்க சொல்லியிருந்தாங்க, கனிமா பாட்டு வந்து இந்த காலகட்டத்திலயும் பேசப்படுது, எப்படி வந்து சிங்கிள் டேக்கா இந்த பாட்டை எடுத்தாங்க.
ம்.
ரெட்ரோ படத்துக்கான ஒரு ஐடென்டிட்டி எது வந்திருக்கு?
கனிமா சாங்.
கனிமா சாங்.
ம்.
படைப்பு இவ்வளவு தூரம் உழைச்சிருக்காங்க எல்லாரும்.
ம்.
இவ்வளவு தூரம் படத்தை வந்து ஒரு எண்பது நாட்கள் நூறு நாட்கள் ஷூட் பண்ணியிருக்காங்க. அவ்வளவு பேர் மாபெரும் நடிப்பு உழைப்பு கொடுத்திருக்காங்க.
ம்.
செட் ஒர்க் நடந்திருக்கு, சினிமாட்டோகிராஃப் நடந்திருக்கு, எல்லாம் நடந்திருக்கு. ஆனா சிங்கிள் டேக்ல எடுக்கப்பட்ட பாடல் அவ்வளவு பிரமாதமா இருக்கு.
ம்.
அதை வந்து அப்படியே டீகோட் பண்ணி இவ்வளவு பேசுறாங்க.
ம்.
அப்போ ஒரு பாடல் என்பது ஒரு படத்துக்கு எவ்வளவு பெரிய தாக்கத்தை உருவாக்க முடியும்.
ம்.
சோ ஒரு ட்ரெய்லரும் ஒரு பாடல் தான். இன்னைக்கு cinema பொறுத்தவரை நீங்க என்ன மாதிரி cinema எடுங்க, எவ்வளவாவது கஷ்டப்படுங்க, என்ன மாதிரி பண்ணுங்க, கடைசியில நீங்க கொடுக்கிற பாடல்களும் ட்ரெய்லரும் தான் அந்த படைப்பை திரையரங்களை பார்க்கணுமா இல்லைங்கிற முடிவை ஆடியன்ஸ் எடுக்கிறதுக்கு ஒரு சூத்திரம்.
ம். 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 ம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க ட்ரெய்லர் ஹிட் ஆகல, சாங்ஸும் ஹிட் ஆகல, அது பிறகு படமா வந்து ஜெயிச்சிரும் அப்படின்னா ரேரா ஒரு சில படம் சொல்லலாம்.
ம். ம்.
சில படங்கள் வந்து இதெல்லாம் தாண்டி ஒரு படமா வெற்றி அடையும் ஒரு சில படங்கள் அந்த படைப்பாளனுடைய அந்த கிரியேட்டிவிட்டிக்காக.
ம். ம்.
ஆனா படைப்பா பாத்தீங்கன்னா எது ஈஸியா வெற்றி அடையும் அப்படி எடுத்தீங்கன்னா இப்ப ThalaivanThalaivii எடுத்துங்களேன்.
ம்.
ThalaivanThalaivii இவ்வளவு பெரிய பிளாக் பஸ்டர் ஓப்பனிங்கான காரணமே எல்லாருமே சொல்றது ட்ரெய்லர் தான்.
ம்.
அதுக்கு முன்னாடி வந்த சாங், அந்த சாங் பெருசா ஹிட் ஆயிடுச்சு. அது பிறகு ஒரு ட்ரெய்லர் வந்த உடனே பயங்கரமா பத்திக்கிச்சு.
ம்.
இப்போ அதே மாதிரி தான் நீங்க வந்து ரெட்ரோ எடுத்துட்டீங்கன்னா அந்த சாங், அந்த ட்ரெய்லர் எல்லாருமே சொன்னாங்க ரொம்ப நல்லா வந்திருக்கு, கண்டிப்பா இந்த படம் வெற்றி அடையும் அப்படின்னாங்க.
ம்.
இப்போ பாருங்களேன், எல்லாருமே பேசிட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா வந்து கருப்பு படத்தினுடைய கிளிம்ஸை சொல்றாங்க.
ம்.
அவ்வளவு அட்டகாசமா இருக்கு, இது வந்து கண்டிப்பா வந்து சூர்யா சார் கெரியர்ல மிகப்பெரிய படமா இருக்கும்.
ம்.
அவருடைய எல்லா வசூல் சாதனை, எல்லா படத்தினுடைய வசூல் சாதனையும் பிரேக் பண்ண சொல்றதுக்கு காரணம் என்ன?
ம்.
ஒரு கிளிம்ஸ்.
ம்.
ஏன்னா நான் வந்து திரையரங்களை பார்க்கும்போதே பார்ப்பேன், ட்ரெய்லர் ப்ளே பண்ணுவாங்க, ஒரு மூணு நாலு படத்தினோட ட்ரெய்லர் ப்ளே பண்ணுவாங்க. அதுலேயே எனக்கு தெரிஞ்சிடும். இப்போ என்னுடைய படமா இருந்தாலும் சரி, மற்றவங்க படமா இருந்தாலும் சரி, எனக்கு தெரிஞ்சிடும்.
ம்.
இப்போ என் படத்தை நான் ட்ரெய்லர் நான் எக்ஸைட்டடா போய் போட்டிருப்பேன், நான் எக்ஸைட்டடா அதை பார்த்துட்டு இருப்பேன்.
ம். ம்.
ஆனா இவங்க எப்படி பக்கத்துல இருக்க ரெஸ்பாண்ட் பண்றாங்க வச்சுதான் எனக்கு ஒரு தீர்மானம் வந்துடும். பக்கத்துல இருக்க எஸ்ட் அப்படின்னாங்கன்னா காலி.
ம்.
ஆனா அது ட்ரெய்லர் பார்த்து கிளாப் அடிச்சாங்க வச்சுங்களேன், ட்ரெய்லர் பார்த்து வா ஏதோ நல்லா இருக்குல்ல, நம்ம உட்கார்ந்து இருக்கிற ஆடியன்ஸோட கமெண்ட்டை பாத்தீங்கன்னா அவங்க சொல்லிடுவாங்க ட்ரெய்லர் சூப்பரா இருக்குல்ல, கிளாப் அடிச்சோ இல்ல ஏதோ ஒன்று சொல்லியோ வாவ் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னே போதும், அந்த படம் கண்டிப்பா அப்படியே பத்திக்கும்.
ம். ம். ம்.
ஒரு பத்து பேர் சொல்ற அந்த தியேட்டர் சொல்ற அந்த பத்து பேர் சொல்ற அந்த வாவ் தான் பத்தாயிரம் பேரா மாறுது, ஒரு லட்சம் பேரா மாறுது, பத்து லட்சம் பேரா மாறுது.
ம். ம்.
ஸோ இது வந்து எல்லாமே அந்த எக்ஸ்போனன்ஷியலா க்ரோ ஆகிறதுக்கான காரணமே நீங்க கொடுக்குற கண்டென்ட் தான்.
ம்.
இது ட்ரெய்லர் ஆர் பாடல்கள்.
சார், அந்த காலங்களில் ஒரு படம் வந்து ஒரு சுமா ரொம்ப சுமாராக இருந்தால் கூட இளையராஜாவோட சாங்ஸ் வந்து அந்த படத்தை காப்பாற்றிரும். ஆனால் இன்னைக்கு அந்த மாதிரியான நிலைமை இருக்கா சார்? இன்னைக்கு ஒரு சாங்ஸ் வந்து படத்தை காப்பாற்றுமா?
அது பண்ண முடியாது. சாங்ஸ் ஓப்பனிங் கொண்டு வந்துடும்.
ம்.
ஒரு நாலு நாட்களுக்கு உங்களுக்கு ஓப்பனிங் வந்துடும்.
ம்.
இளையராஜா சார் வந்து பாடல்கள் வச்சு பல படங்கள் ஓடி இருக்கு.
ம்.
நீங்க எடுத்துட்டீங்கன்னா சூப்பர் டூப்பர் கதையெல்லாம் சொல்ல முடியாது. ஆனா சூப்பர் டூப்பர் பாடல்கள் மூலமா பல படங்கள் வெற்றி அடிச்சிருக்கு.
ம்.
இளையராஜா சாருடைய பல படங்கள் நீங்க வந்து ஒரு நூறு படம் சொல்லலாம்.
ம்.
அந்த நூறு படத்துல கதை அம்சமா பாத்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமா இருக்கும்.
ம்.
படத்தெல்லாம் சொல்ல வேணாம், ஏன்னா நாற்பது வருஷம் ஆயிடுச்சு, முப்பது வருஷம் ஆயிடுச்சு, அந்த படைப்பாளிகளை அவங்க கோச்சிப்பாங்க, என்ன சார் என் படத்தை மட்டமா சொல்லிட்டீங்கன்னு. ஸோ அதை விட்டுருவோம். ஆனா பல படங்கள், பல படங்களுடைய பாடல்கள் இன்னைக்கும் பேசப்படுற பாடல்கள் பாத்தீங்கன்னா அந்த படமெல்லாம் சாதாரண படமா இருக்கும்.
ம்.
இப்போ பார்க்கும்போது என்னடா இது ஒண்ணுமே இல்லை, கதையே இல்லை, சாதாரணமான கதையா இருக்கு, இது இவ்வளவு பெருசா ஓடி இருக்கா அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் பாடல்கள் தான். அப்படி எடுத்து பாருங்களேன், அவருடைய எத்தனை படங்களுடைய பாடல்கள், ஆறு பாடல்கள் ஏழு பாடல்கள் மாபெரும் வெற்றி அடைஞ்சு திரையரங்கு மக்கள் அலையலையா வந்து பார்த்தாங்க. இது எப்படி எடுத்திருக்காங்க, இந்த பாடல் எவ்வளவு தூரம் தாக்கத்தை ஏற்படுத்துது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆடியோவை கேட்டாங்க. எங்க ஆடியோ கேட்டாங்க? அப்போ கேசட்ல கேட்பாங்க, இல்லைன்னா ரேடியோல கேட்பாங்க.
ம்.
திரையரங்க போய் பார்க்கணும், இது எப்படி விஷுவலா பண்ணியிருக்காங்கன்னு.
ம்.
இப்போ இப்போ இருக்கிற மாதிரி அவங்க விஷுவலா பார்க்கறதுக்கு யூடியூப் இல்லை.
ம்.
இப்போ யூடியூப் வந்துருச்சு. நீங்க சாங்ஸ் எல்லாம் வெளியிடுறீங்க, எப்படி கண்டினியூஸா அதனுடைய கிளிம்ஸ் வெளியிடுறீங்க, சாங்ஸ் வெளியிடுறீங்க, அதனால வந்து ஓரளவு பார்த்துருவாங்க.
ம்.
இது ஏன் வந்து இப்போ வந்து சாங்னால காப்பாற்ற முடியாதுன்னா, அவங்க சாங்கை பார்த்துட்டாங்களே, சாங் எப்படியோ பார்த்துட்டாங்களே, ஏதோ லிரிக் வீடியோ பார்த்துட்டாங்க, ஃபுல் வீடியோ பார்த்துட்டாங்க.
ம். ஆமா ஆமா.
அதனால உங்களுக்கு வந்து புதுசா என்ன அனுபவத்தை கொடுக்க போறீங்க?
ம்.
திரையரங்குல வந்து அவங்க பார்க்க வர்றது இந்த சாங் வந்து நான் பார்த்துட்டேன், எது விஷுவல்ல பார்த்துட்டேன். இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா மோனிகா சாங் வந்து நான் பார்த்துட்டேன், ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் பார்த்துட்டேன்.
ம்.
ஆனா நான் பார்க்கறது கிராண்டா அது எப்படி இருக்குன்னு பார்ப்பேன். ஆனா அதை தாண்டி எதுக்காக அந்த படத்துக்கு வருவேன்னா, இந்த சாங்க்காக வருவேன், அது ஓகே.
ம்.
ஆனா படம் நல்லா இருக்கணும்.
ம்.
ஏன்னா நான் சாங் ஏற்கனவே எனக்கு தெரியும், எப்படி டான்ஸ் ஆடிருப்பாங்க தெரியும், என்ன மாதிரி குரூப்போட வச்சிருக்காங்க, ஷோபரி எப்படி டான்ஸ் பண்றாரு, பூஜா எப்படி டான்ஸ் பண்றாரு, எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன். அப்போ எனக்கு புதுசா எதுவுமே கிடையாது. நான் ஏற்கனவே பார்த்தது தான். சின்ன ஸ்க்ரீனில் பார்த்தேன், பெரிய ஸ்க்ரீனில் பார்க்க போறேன், படைப்பு எப்படி இருக்குன்னு தான் பார்க்க வருவாங்க. அந்த காலகட்டத்தில் ஒரு பாடல் என்பது ஆடியோ தான் ஹிட் ஆகும், விஷுவல் யாருக்குமே தெரியாது. யூடியூப் கிடையாது, எந்த வீடியோவும் கிடையாது, டெலிவிஷனும் கிடையாது. அப்போ பார்த்தீங்கன்னா சேட்டலைட் சேனல் கிடையாது. நம்மளுக்கு இருந்தது எழுபதுகளில் வந்து ஒன்லி தூர்தர்ஷன் தான்.
ம்.
அவங்க புது படங்கள் ரிலீஸ் ஆன பிறகு தான் வீடியோ பாட்டு போடுவாங்க.
ம்.
இப்போ என்ன நடக்குது, சேனல்ஸ் எல்லாம் சாங்ஸ் உடனே கொடுத்து விட்டுறாங்க.
ம்.
இப்போ லிரிக் வீடியோ கூட சேனல்ல வந்துட்டே இருக்கும், சேட்டலைட் சேனல்ல எல்லாருமே போட ஆரம்பிச்சிருவாங்க.
ஃப்ரீயா வந்துருச்சு. ம்.
நீங்க யூடியூப்ல போடும்போதே நீங்க சேட்டலைட் சேனல்ல போடுவாங்க.
ம்.
அப்ப பாடல் என்பதனுடைய வேலை இப்ப மாறி போச்சு.
ம்.
இப்ப பாடல் என்பது பாத்தீங்கன்னா ஒரு அட்ராக்ஷன் பண்றதுக்கு, ஆடியன்ஸை உள்ள கொண்டு வரதுக்கு வரும். அப்ப காலகட்டத்துல அட்ராக்ஷனுக்காக இல்ல, அட்ராக்ஷன் ஃபர்ஸ்ட், சாங் ஹிட் ஆயிடுச்சு, நான் ஏன் திரையரங்களை பார்க்கணும், அதை எப்படி விஷுவலா பண்ணிருக்காங்க பார்க்கணும் வருவேன்.
ம். ம்.
இப்ப இருக்கிற ஆடியன்ஸ் எப்படின்னா விஷுவலா எனக்கு தெரியும், ஆனா இது எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு பார்க்கலாம், திரையரங்களை பார்க்கலாம், படைப்பு நல்லா இருக்கா பார்க்கலாம்னு.
ம்.
ஸோ அந்த காலகட்டத்துல ஒரு அட்ராக்ஷனான விஷயமா நான் எப்படி பாக்குறேன்னா, விஷுவலே தெரியாம அவங்க உள்ள வந்து பார்க்கும்போது விஷுவலும் அட்ராக்டிவா இருக்கும்போது படம் பயங்கர ஹிட் ஆகும்.
ம்.
ஏன்னா எல்லாருமே பரவாயில்ல சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, ஆ அந்த பாட்டெல்லாம் நம்ம ரேடியோல கேட்டோம்ல என்ன பிரமாதமா எடுத்திருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி தான் வந்துருவாங்க.
ம். ம்.
ஒரு உதாரணம் சொல்லி பேசலாம். உ- உலகம் சுற்ற வாலிபன் ஆஹ், பாட்டெல்லாம் வந்துடுச்சு.
ம்.
அப்போ வந்து எழுபது மூணுல வந்து பாத்தீங்கன்னா அந்த பாட்டெல்லாம் பட்ட திட்டிலாம் ஹிட்டு, பயங்கரமான டாக்கு அந்த படத்தினுடைய பாடல்கள்லாம்.
ம்.
உலகம் அழகு கலைகளையும் சுரங்கம் அப்படின்னு பல பாட்டு ஞாபகம் இருக்கா? உலகம் சுற்ற வாலிபன்ல ஒரு ஆறு பாட்டும் பெரிய ஹிட்டு.
ம்.
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அந்த விஷுவலை பார்க்கறதுக்கு எல்லாம் வந்துட்டாங்க.
ம்.
எப்படிப்பட்ட விஷுவலா இருக்க போகுதுன்னு பார்த்தா பிரமிக்கிற மாதிரி விஷுவல். ஜப்பான்ல போய் எடுத்த விஷுவல்லாம் அவ்வளவு பிரமிப்பா இருக்கு.
ம். ம்.
படம் மாபெரும் வெற்றி, சில்வர் ஜூபிலி வெற்றி.
ம்.
அதே மாதிரி தான் சிவந்த மண், இந்த மாதிரி பல படங்கள் சொல்லலாம். அஹ் வெளிநாடுகளில் போய் எடுத்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விஷுவலுக்காகவே வந்து மக்கள் பார்த்தாங்க.
ம்.
ஏன்னா விஷுவல் வெளியில வரவே இல்லை, ஆடியோ தான் கா- கேட்டாங்க. ஸோ அந்த காலகட்டம் ஒரு அட்ராக்டிவான ஒரு காலகட்டமாக நான் பார்க்குறேன். ஏன்னா விஷுவல் எக்ஸ்போஷரே இல்லாமல் ஆடியன்ஸ் வந்து திரையரங்கில் அந்த படம் பார்க்கணும்னு வந்ததுக்கு அந்த ஒரு ஆடியோ தான் காரணம். ஆடியோ அட்ராக்ட் பண்ணுது, வீடியோவில் போய் உள்ள போய் பார்க்கலான்னு வந்து திரையரங்கு வந்து படம் பார்க்க வைக்குது. இப்போ அப்படி இல்லை, இப்போ வந்து வீடியோ அட்ராக்ட் பண்ணுது, ஆடியோட சேர்ந்து உள்ள வர்றது எதுக்குன்னா அந்த விஷுவல் மீ, அதாவது எவ்வளவு பிரமிப்பா இருக்கு, அடுத்து படம் எப்படி இருக்கு, அதுக்காக வராங்க.
சில சாங்ஸ் வந்து நல்லா ஹிட்டாக இருந்தது sir. For example Why This Kolaveri, நீங்கள் சொன்ன மாதிரி கனிமா சாங்ஸ். இந்த சாங்ஸ் ஹிட் ஆன அளவுக்கு அந்த சில படங்கள், நிறைய படங்கள் இருக்கு, அந்த படங்கள் பெரிய அளவு வரவேற்பு பெறல. ஸோ why this கொலவரிலாம் பெரிய ரெக்கார்டு அதெல்லாம். ஸோ அது வந்து எப்படி சார் அந்த மாதிரியான
நீங்க அப்படி பாத்தீங்கன்னா அதை எப்படி எடுத்தாங்கன்னு இருக்குல்ல.
ஓகே
இப்போ மணிரத்னம் சார் எடுத்தீங்கன்னா ஒரு பாடலை வந்து அவ்வளோ அழகா கொரியோகிராஃப் பண்ணுவாங்க. அவரோட படைப்புகள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாடலுமே வந்து ஒரு அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும் விஷுவலா. நம்ம இது எடுத்துக்கலாம், அலைப்பா இது எடுத்துக்கலாம். ஓகே, செப்டம்பர் மாதம் செப்டம்பர் அந்த பாட்டெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஆமா ஆமா சார்.
என்ன விஷுவல், கண்ணாலனே எல்லாமே அவருடைய எல்லா படைப்பும் பாருங்க, எல்லாமே இது எடுத்து பாருங்க, கன்னத்தில் முத்தமிட்டால் எடுத்து பாருங்க.
கண்ணாலனே, அதெல்லாம் ஆமா.
ஓகே, எத்தனை பாடல்கள் எல்லாமே என்னடா எப்படிடா இதெல்லாம் பண்றாரு. ரோஜால சரி, நீங்க வந்து பாம்பேல சரி, நீங்க வந்து நாயகன் சரி, எல்லாமே எப்படி எடுக்கிறாரு. விஷுவல் ஒண்ணு ஒண்ணு உழைக்கிறாரு, ஒவ்வொரு ஃப்ரேமுக்கும் உழைக்கிறாரு. அந்த பாடல் காலங்காலமா பேசப்படணும்னு உழைக்கிறாருல்ல, அந்த மாதிரி பாடலா நீங்க உருவாக்கணுமா இல்லையா? பாடல் மட்டும் நல்லா வந்தா பத்தாது, அதாவது ஆடியோ நல்லா வந்தா பத்தாது, விஷுவலா பிரமிப்பா இருக்கணும். நான் சொன்ன மாதிரி ஒரு உலக சுற்று வாலிபன், ஒரு சிவந்த மண் மாதிரி பாடல் பார்த்த உடனே எல்லாரும் பிரமிப்பா பார்க்கணும்ல. அப்படி பாடல் வரலன்னா எப்படி வரும்? இப்ப நீங்க சொன்ன ஒய்திஸ் கொலவெறி பாட்டு விஷுவலா பாத்தீங்களா எப்படி இருந்தது?
ரொம்ப நார்மலா இருக்கும்,
ரொம்ப நார்மலா இருக்கும். நான் அந்த படைப்பை வந்து படத்தை போய் பார்த்த தெரியுங்களா, மிக பெருசா எதிர்பார்த்து நான் போனேன். வைத்திஸ் கொலவெறி சாங் வந்து விஷுவலா பிரமிப்புக்கு பார்த்தா சாதாரண பீச்ல ஆடிட்டு இருப்பாங்க. பீச்ல ஆடிட்டு இருக்காங்க, என்னடா இது வைத்திஸ் கொலவெறின்னு எடுத்துட்டு இருக்காங்களேன்னு பார்த்தேன். ஷாக் ஆயிட்டேன் நான். என்னடா இதை வந்து எப்படி எடுத்துருக்கணும் அந்த பாட்டை. நம்ம ஒண்ணு எதிர்பார்த்து வந்துட்டோம், அது அவங்க தப்பு இல்லை, நம்ம எதிர்பார்ப்பு. நம்ம ஏன்னா பாடல் வந்து உலகெங்கும் பேசப்பட்ட பாடலா மாறின பிறகு நம்ம அந்த எதிர்பார்ப்புல வந்து உள்ள உட்காந்துட்டோம். பாடல் வந்து விஷுவலா பார்க்கும்போது டிசப்பாயிண்ட் ஆச்சு. அப்போ அந்த படத்துக்கும் அது பிரயோஜனம் இல்லை. இன்னொரு சாங் சொல்றேன், ஏன்னா அசோசியேட்டா ஒரு படம் சொல்றேன், முகமூடின்னு படம். முகமூடி படத்துல வந்து மதன் கார்கி அவர்கள் எழுதின ஒரு பாட்டு, வாய மூடி சும்மா இருடா. ஓகே, அந்த பாட்டு வந்து எல்லா ரேடியோலையுமே பாத்தீங்கன்னா டாப் டென்ல முதல் நம்பர்ல கிட்டத்தட்ட பத்து வாரம் இருந்தது. பத்து வாரங்கள் நம்பர் ஒன் சாங் அதுதான். ஆனா அது பிறகு அது விஷுவலா எடுத்தாங்க பாருங்க. நானே பார்த்து, நான் அசோசியேட்டான படம், நான் வந்து கடைசியில விஷுவல் காமிக்கும் போது நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். அது ரொம்ப சாதாரணமா இருக்கு இது விஷுவல். நான் எதிர்பார்த்தது வேற, பாட்டு பயங்கர ஹிட் ஆயிடுச்சு, விஷுவலா ஒண்ணு வரும்னு எதிர்பார்த்தேன். ஆனா அவர் சொல்றாரு இதுதான் விஷுவல் அப்படின்றார் டைரக்டர். சார் எனக்கு இவ்வளவுதான் தோணுச்சு, இதுதான் விஷுவல், இதுக்கு மேல என்னால எதுவும் பண்ண முடியாது. விஷுவலா வந்தோடனே ஒண்ணுமே ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. ஆடியன்ஸ் வந்து டிசப்பாயிண்ட் ஆயிட்டாங்க, ஏன்னா அது இவ்வளோ ஹிட்டான பாட்டு. அதை விட என்னன்னா பல காலங்கள் அந்த பாட்டு இன்னி வரையும் ஓடிட்டே தான் இருக்கு. இன்னைக்கு வரையும் பாத்தீங்கன்னா ரேடியோல வாய்முடி சும்மா வந்துட்டே இருக்கும்.
ஆடியோவா நல்லா
ஆடியோல வந்துட்டே இருக்கும். எப்படி வருது? காலங்காலமா நிலைச்சு நிக்கிற ஒரு பாடலா இருக்கு. பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு அந்த படம் வந்து, இன்னைக்கு வரையும் அந்த பாட்டு ஏன் நிக்குது? சோ பாடலா அது ஹிட்டு, விஷுவலா அது ஹிட்டு இல்லை, அது எந்த வகையிலும் படத்துக்கு பிரயோஜனமா இல்லை. சோ ஒரு படைப்புக்கு வந்து ஒரு பாடல் என்பது இன்னைக்கு காட்சி அமைப்பு வந்து மிக பெருசா இருக்கணும். அந்த காட்சி அமைப்பு பேசப்படணும். எப்படி வந்து நீங்க எடுத்து பாருங்களேன், பொன்னியின் செல்வன்ல ஒரு பாட்டு வரும்ல, அது வந்து குந்தவைக்கும் வந்தியத்தேவன் மத்தியில் ஒரு பாடலா, என்ன விஷுவல் பிரமிப்பு ஞாபகம் இருக்கா?
ஆமாம்,
அந்த வாழை வச்சுக்கிட்டு அந்த பாட்டு இருக்குல்ல, நான்லாம் அப்படி யோசிப்பேன், எப்படி ஒரு யோசிக்கிறார் மணி சார், எவ்வளோ பிரமிக்க வைக்கிற மாதிரி விஷுவல்ஸ் வருது இல்லை, அவ்வளோ பியூட்டி கண்ணில் ஒத்திக்கலாம், அவ்வளோ விஷுவல்ஸ்ல குவாலிட்டியாக ஒன்று கொடுக்கும்போது அந்த பாடலை எப்போ பார்த்தாலும் அப்படியே நின்று பார்த்துட்டே இருக்கும் டிவியில் வரும்போது.
ம் ம் ம்
இப்போ அதான், அதாவது ஷார்ட் டைம்ல எடுக்கிறது முக்கியம் இல்லை, அது கிளாரிட்டி.
ரொம்ப ஷார்ட் டைம்ல எடுப்பார். ஆ ஓகே.
ஒரு பாடலுக்கு நான் இவ்வளோ மெனக்கடணும், அவ்வளோ பிரமாதமாக ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாருல்ல, அதுதான் சுந்தர்சி அவர்கள் சொல்வார்.
ம் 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 ம்
பாடல் காட்சி என்பது ஒரு படத்துக்கு வந்து தூண் மாதிரி சார். நம்ம என்டர்டெயின்மெண்ட் பண்றதுல மிக முக்கியமான விஷயம் பாடல் காட்சிகள்.
ம் ம் ம்
காம்ப்ரமைஸே பண்ண மாட்டார். பாடல் எடுத்து பார்த்தீங்கன்னா அவரோட படங்கள் எல்லாமே பிரமிப்பா இருக்கும், பாடல் எல்லாமே பெருசாக இருக்கும், பெரிய ஸ்கேலில் பண்ணுவார் பாடல் எல்லாமே.
ம் ம்
சொல்லுவார் சார், திருப்பி ரிப்பீட் ஆடியன்ஸ் கொண்டு வரணும்னா பாடல் சூப்பராக இருக்கணும்.
ம்
சுந்தர்சி சொல்லுவார், டைலாக்ல நீங்க என்டர்டெயின் பண்ணிட்டே போகலாம், காமெடி பண்ணிட்டே போகலாம், ஆனால் எது ரிப்பீட் ஆடியன்ஸ் கொண்டு வரணும்னா பாடலை நீங்க உருவாக்குற விதம், அந்த பாடலை எவ்வளோ பிரமிக்கிறவர்களை நீங்க காமிக்கணும்.
ம்
ஸோ மணி சார் வந்து கிளாசிக்காக காமிக்கிறாருன்னா மாசா வந்து சுந்தர்சி காமிப்பார். நீங்க பார்த்தீங்களா இப்போ அரண்மனை ஃபோராக இருந்தாலும் சரி, நீங்க மதகஜராஜா பார்த்தீங்கன்னா பாட்டெல்லாம் எப்படி இருந்து பார்த்தீங்களா, அவ்வளோ பிரமிப்பாக இருக்கும், இவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணுவார்.
ம் ஆமாம். ம் ம்
ஸோ ஒரு பாடல் என்பது ரிப்பீட் ஆடியன்ஸை கொண்டு வரக்கூடிய ஒரு டூல், திரையரங்கில் வந்து பார்த்து வாவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டூல்.
ம்
அந்த டூலை நம்ம மிஸ் பண்ணாம பாடல் என்பதுக்கு எப்படி திரைக்கதையில் நம்ம எவ்வளோ கான்சென்ட் பண்ணமோ அந்த அளவு நம்ம திரை அந்த பாடல் காட்சி அமைப்பிலையும் ரொம்ப கான்சென்ட் பண்ணணும்.
ஓகே சார், திரும்ப ட்ரெய்லருக்கு வரலாம் சார். இப்போ நான் ஏன் மனிதன் சொன்னேன்னா, மனிதனில் ட்ரெய்லரில் எப்படி இருக்கும்னா, ஸ்ரீவித்யா சொல்லுவாங்க, என் தம்பி வந்து வெடிகுண்டு கலாச்சாரம் அதுக்கெல்லாம் போக மாட்டான் அப்படிம்பாங்க. கட் பண்ண ரஜினி சார் வந்து வெடிகுண்டு அந்த பெல்ட்லாம் மாட்டுவார். இந்த மாதிரி ட்ரெய்லருக்குன்னு ஒரு ஒரு உழைப்பு கொடுத்து அந்த ட்ரெய்லரை வந்து நல்லா பண்ணுறதுக்கான அந்த விஷயங்கள் வந்து நிறைய பண்ணணுமா சார் எடிட்டர்ஸ்?
ஆமா, கண்டிப்பா அதுதான் எடிட்டரோட வேலை. இப்போ அந்த மனிதன் டைம்ல பாத்தீங்கன்னா எடிட்டர் அப்பதான் பல பேர் வந்து பெரிய பெரிய லெவலில் வந்துட்டே இருக்காங்க.
ம் ம்
இப்போ நீங்க சொல்ற மாதிரி அவங்க அந்த டைம்ல எதை சொன்னா பஞ்சா வரும், எது வந்து ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணும், எது மூலமா நம்ம வந்து ஆடியன்ஸை உள்ள கொண்டு வர முடியும், ஏதாவது ஒன்று வேணும் இல்லை, ஒரு அட்ராக்டிவான ஒரு விஷயம் வேணும்னா டைலாக், நீங்க சொன்ன மாதிரி ஒரு டைலாக்கா இருக்கலாம், ஒரு காட்சி அமைப்பா இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில ஒரு ட்ரெய்லர் வந்து நம்மளை அட்ராக்ட் பண்ணிடும்.
ம் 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 ம்
அதுக்காக தான் வந்து ட்ரெய்லர் என்பது மிகப்பெரிய ஒரு தாக்கமா இருக்கு.
ஃபைனல் கொஸ்டின் சார், இப்போ நிறைய படங்களுடைய ட்ரெய்லர்ஸ் வந்துட்டு ஆடியன்ஸை தப்பாக வழி நடத்துதா? ட்ரெய்லரில் ஒரு மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க, ஆனால் படத்துக்கு போனால் அந்த விஷயங்கள் இல்லை, இதனால அந்த படங்கள் ஃபெயிலியர்ஸ் ஆகுதா சார்?
அப்படி இல்லை, அது படம் எடிட்ல வந்து சென்சர்ல கூட ஆயிருக்கலாம்ல.
ம்
இது வந்து இல்லாததை வந்து ட்ரெய்லர்ல காமிக்க முடியாது.
ம்
படத்துல இருக்கிறதா அவங்க பண்ணியிருப்பாங்க, ட்ரெய்லர்ல போட்டிருப்பாங்க. ஆனா படம் சென்சருக்கு போகும்போதோ இல்ல கடைசியில லென்த் எடிட் பண்ணும்போதோ அது மாறலாம்ல.
ம் ம்
இப்போ சென்சர்ல சொல்லியிருக்கலாம், சார் இது தேவையில்லை, இதை தூக்குங்க, நீங்க வந்து இந்த வல்கரான வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க, ட்ரெய்லர்ல வந்ததுனால இதை யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது படத்துல, நீங்க இதை தூக்கிடுங்க, ஏன்னா இது தேவையில்லாத விஷயமா இருக்குன்னு சொன்னா வேற வழி கிடையாது, நம்ம எடுத்தாகணும்.
ம் ம் ம்
அதனாலதான் படைப்புல இல்லாம போகும்.
ம்
யாருமே வந்து ட்ரெய்லருக்காக ஒரு ஷூட்லாம் பண்ண மாட்டாங்க.
Okay okay. ஆ
படம் என்பது படத்துக்காக எடுக்கிறாங்க, அதுக்குள்ள எல்லா காட்சிகளும் எடுத்து ஒரு ட்ரெய்லர் பண்றாங்க.
ம் ம்
அது பிறகுதான் படம் வந்து ட்ரெய்லர் இதுக்கு வருது, சென்சருக்கு வருது.
ம் ம்
சென்சர் வரும்போது படம் மாறும். ஏன்னா சென்சர்ல அவங்க என்ன கட்ஸ் கொடுக்குறாங்க, ஃபைனல் எடிட்ல ஒரு படம் வந்து பல விஷயங்கள் மாறும்.
ம்
அப்படி வரும்போது தான் நம்மளுக்கு தெரிய வரும் எந்த மாதிரி படைப்பா வருதுன்னு சொல்லிட்டு. அதனால இந்த ஒரு டிஸ்கண்டினியூட்டி சம்டைம் வரும், ஏன்னா படைப்பை பொறுத்து தான் இருக்கு.
ம் ம்
ஸோ அதனால வந்து யாரும் டெலிபரேட்டா அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. டெலிபரேட்டா வந்து ட்ரெய்லருக்காக இதை வச்சுட்டு படைப்புல வரும்போது அதை கட் பண்றது அப்படிலாம் பண்ண மாட்டாங்க.
ம் Okay sir.
So ஒரு திரைப்படத்துக்கு வந்து ட்ரெய்லர் கன்க்ளூசிவாக நான் சொல்கிறேன், ஒரு படத்துக்கு நான் பார்த்த பல வெற்றி படங்கள்லையும் சரி, என்னோட படப்பிலையும் சரி, ஒரு ட்ரெய்லர் என்னைக்கு கிளிக் ஆகுதோ, ஒரு பாடல்கள் எப்படி வந்து ஒரு படத்துக்கு ஆதாரமாக மாறுதோ, அதாவது ஒரு ஃபவுண்டேஷனாக மிகப்பெரிய அட்ராக்ஷனாக மாறுதோ, அந்த படத்தோட வெற்றி உறுதியாகும்.
Okay sir.
என்னைக்கு ட்ரெய்லரும் பாடல்களும் வந்து எந்த வகையிலுமே ஒரு படத்துக்கு பிரயோஜனமா இல்லைன்னா நீங்கள் கண்டென்ட் நம்பி தான் போகணும். அந்த கண்டென்ட் எப்படியாவது ஆடியன்ஸை கனெக்ட் ஆகாதா அப்படின்னு நம்பி போயிட்டு கடைசியில் அந்த கண்டென்ட்டும் கனெக்ட் ஆகலைன்னா நீங்கள் மொத்தமாக எல்லாத்தையும் எழுந்து படம் வந்து அட்டர் ஃப்ளாப்பாக போய் மாறும்.
ம். Okay sir. ம்.
இப்போ சமீபத்தில் வந்த ஒரு படம் மார்கன் பார்த்தீங்கன்னா, அந்த படத்தினுடைய ஒரு பாடல் வந்தது.
ம்.
அது பிறகு ஒரு ஒரு ட்ரெய்லர் வந்தவுடனே நான் சொன்னேன் விஜயன் சார்கிட்ட, படம் டெஃபினட்டாக ஓப்பனிங் வந்துடும் சார், உங்களுக்கு கவலைப்பட வேணாம் சொன்னேன். காரணம் வந்து அந்த ட்ரெய்லர் பெரிய லெவலில் கனெக்ட் ஆயிடுச்சு, எல்லார் மத்தியிலும் ஒரு எதிர்பார்ப்பு உருவாக்கிடுச்சு.
ம்.
நான் சொன்னேன் சார், இதுதான் ஒரு ட்ரெய்லர், நம்ம எப்படி ஒரு த்ரில்லர் படத்துல எப்படிப்பட்ட விஷயங்கள் நம்ம சொல்லணும், அதை அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆஸ்பைரிங் டைரக்டர்ஸ்க்கும் படம் எடுக்கிற டைரக்டர்ஸ்க்கும் நான் சொல்ல வந்து ஒன்றே இருந்தா, நீங்க தான் final decision authority about a trailer or a பாடல்கள்.
ம்.
ஆனா நீங்க பெஸ்ட்டாக கொடுக்கலன்னா, அதாவது மக்களை வந்து எதிர்பார்க்க வைக்கிற ஒரு பாடலாக கொடுக்கலன்னா, மக்கள் எதிர்பார்க்கிற ஒரு ட்ரெய்லராக நீ கொடுக்கலன்னா அந்த தயாரிப்பாளர் உங்களால் காப்பாற்றவே முடியாது. ஏன்னா உங்க படைப்பு அது பிறகு வரத்துக்கே ஆடியன்ஸ் உள்ள வர மாட்டாங்க. அப்படி வந்து ஆடியன்ஸை வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணி உங்க படத்தை ஜெயிக்க வைப்பாங்கன்னு தெரியாது.
ம்.
ஸோ உங்ககிட்ட இருக்கிற டூல் அப்படின்னு எடுத்தீங்கன்னா மிகப்பெரிய tool before release is only trailer and பாடல்கள். அதை சூப்பர் டூப்பராக கொடுங்க. எவ்வளோ பேர் சூப்பர் டூப்பராக கொடுத்துட்டு இருக்காங்க, பெரிய ஹிட்டுகளை கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரு சூப்பர் டூப்பராக கொடுத்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, உங்க படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும். இதை மனசுல வச்சுங்க. எப்போ பண்ணாலும் நீங்க வந்து ப்ரொடியூசரை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண நினைக்காதீங்க, ஆடியன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ண தான் ட்ரெய்லர் பண்றீங்க. அதே மாதிரி ஆடியன்ஸை எக்ஸைட் பண்ணுறது தான் பாடல்கள் கொடுக்குறீங்க. அதை மனசுல வச்சுட்டு நீங்க பண்ணணும்னு உங்களை கேட்டுக்கிறேன். ஸோ இந்த எபிசோட்ல the importance of trailer and songs, அதாவது எந்த அளவு முக்கியத்துவம் இருக்கு இது ரெண்டுத்துக்கும் பத்தி நான் டீட்டெயிலாக பேசினேன். ஜெயராம் அவர்கள் கேள்விக்கு பதில் சொன்னேன். உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். சினிமா சென்ட்ரலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மிக முக்கியமா கமெண்ட்ஸ் கீழே பதிவு பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச படங்களுடைய ட்ரெய்லர் பத்தியும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணலாம். Thank you so much.